அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி ஒன்னாம் நாள் அம்மனையும் குலதெய்வத்தையும் எப்படி வரவேற்கணும், சகல செல்வங்களும் நிலைத்திருக்கணும் அப்படின்னா ஆடி மாதம் முதல் நாள் குலதெய்வத்தையும் அம்மனையும் எளிய முறையில் எப்படி வழிபாடு பண்ணணும், கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் கோயிலெல்லாம் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், தீமிதி, தேர் திருவிழா அப்படின்னு சொல்லி விசேஷமாகவே இருக்கும். ஆடி மாதம் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். ஆடி மாசத்தோட அடிப்படை தத்துவமே சக்தி தான். ஆடி வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் அம்பிகைய, ஆதிபராசக்திய, அகிலாண்டேஸ்வரிய, புவனேஸ்வரிய அலங்காரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சகல செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த நாட்கள்லாம் ரொம்பவே முக்கியமா நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நாளா இருக்கு. பெண் குழந்தைகளை அம்மனா பாவித்து உணவளித்து அவங்களுக்கு புது ட்ரெஸ் கொடுத்து தாம்பூலம், வளையல், குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி, மஞ்சள் இதெல்லாம் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம அனுப்பி வச்சோம் அப்படின்னா தேவியோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஆடி மாசத்துல நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அம்மன் கோயிலுக்கு தவறாம நம்ம போயிட்டு வரணும். புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு போறது ரொம்பவே விசேஷம். நாகருக்கு பால் வார்த்து குளம் தழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஆடி மாசத்துல குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி தான் நம்மளை காக்குற நம்ம எல்லையில இருக்கிற காவல் தெய்வத்தை நம்ம வழிபடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஊர் எல்லையில கோயில் இருக்கும், சில இடத்துல தெரு முனையில அம்மன் கோயில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கத்துல எங்க அம்மன் கோயில் இருக்கோ அங்க இருக்கிற அம்பால நம்ம கட்டாயம் தரிசிச்சுட்டு வரணும். அடுத்ததான் நம்ம குலதெய்வத்தை கட்டாயம் தரிசிக்கணும். வருஷத்துல ரெண்டு டைம் நம்ம குலதெய்வத்தை தரிசிக்கணும். ஒன்று ஆடி மாசம், இன்னொன்று தை மாசம். பொங்கல் நாள் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. ஆடி மாசம் நம்ம எல்லையில இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு கூழ் வார்த்து பக்தர்களுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அது ரொம்பவே நல்லது. இதெல்லாமே வந்து நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். ஆடி ஒன்னாம் நாள் அம்மனையும் குலதெய்வத்தையும் எப்படி நம்ம வரவேற்கணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆடி ஒன்னாம் நாள் இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ புதன்கிழமை அப்படின்றதுனால மோஸ்ட்லி செவ்வாய்க்கிழமை நம்ம வீடு கூட்டி பெருக்கி துடைக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டோம். அதனால திங்கக்கிழமையே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த வீடை க்ளீன் பண்ணுறது, மாப் பண்ணுறது, அறையில் இருக்கிற எல்லா சாமி படங்களையும் எடுத்து தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணுறது, பூஜை ஜாமான் விளக்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த திங்கட்கிழமை அன்னைக்கே பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா மாவிலை தோரணம் கட்டுறது, மாக்கோலம் போடுறது, சாமிக்கு பூ போடுறது, இதெல்லாம் அந்த நாள் அன்னைக்கு செய்கிறது தான் சிறப்பு. ஸோ அம்மனை வழிபடும் பொழுது கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணலாம், கலசம் இல்லாமல் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற ரெண்டு மெத்தடையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். கலசம் வைக்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு மனையில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வாழை இலையை வச்சிடணும். வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம கலசம் வைக்கணும். பித்தளை சொம்பு முழுக்க நம்ம தண்ணியை நிறச்சிட்டு அதில் கொஞ்சமாக கங்கை தீர்த்தம், உங்ககிட்ட ஏதாவது தீர்த்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ரோஸ் வாட்டர் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஒரு பிடி வேப்பிலை வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம். ஸோ உள்ளே போட்டாலும் சரி, இல்லை அந்த கலசத்துக்கு மேலே வச்சாலும் சரி, அது நம்ம விருப்பம்தான். லெமன் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் மாவிலை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காவை நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் பூசி அதில் குங்குமம் வச்சு அழகா இலைக்கு மேலே வச்சிடணும். ஸோ இதுதான் கலசம் அமைக்கும் முறை. ஒரு மனையில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே சிகப்பு துணியோ அப்படி இல்லைன்னா பச்சை துணியோ விரிச்சிட்டு அதுக்கு மேலே அம்மன் ஃபோட்டோவை வச்சுட்டு நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கணும். அலங்காரம் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கலசத்தை பக்கத்தில் வச்சிடணும். குலதெய்வத்தை இந்த நாளன்னைக்கு கட்டாயம் நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபடணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு இந்த பூஜை எந்த தடங்களும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டிட்டு அடுத்ததாக நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எப்படி நம்ம அம்மன் ஃபோட்டோவை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோமோ அதே மாதிரி குலதெய்வ ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணி பக்கத்தில் வச்சிடலாம். இன்கேஸ் ஃபோட்டோ இல்லை அப்படின்னாலும் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். குலதெய்வ சொம்பு வைக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ சொம்பு வைக்கலாம். குலதெய்வ சொம்பு அப்படின்றது வந்துட்டு ஒரு பித்தளை சொம்பில் தண்ணி ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதுக்கு மேலே ஒரு பித்தளை பிளேட் வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம தீபம் வச்சு ஏற்றணும். குலதெய்வத்தை மனசார நம்ம வேண்டிட்டு நம்ம அதை ஏற்றணும். கலசத்துக்குள்ளே அம்மனை ஆவாகனம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மனோட நூற்றி எட்டு போற்றி இல்லை அம்மன் ஸ்லோகங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கலசத்தில் நீங்கள் எங்களுக்கு வந்து இறங்கி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டிட்டு அந்த கலசத்தை அம்மன் பக்கத்தில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல், பால் பாயாசம், வடை, ஸோ உங்களால் என்ன நெய்வேத்தியங்கள் பண்ண முடியுதோ அந்த நெய்வேத்தியங்கள் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து சக்கரை பொங்கல் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ சக்கரை பொங்கல் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சுட்டு துள்ளு மாவு நம்ம வந்து வைக்கணும். ஆடி மாதன்றதுனால அம்மனுக்கு உகந்தது துள்ளு மாவு. துள்ளு மாவு அப்படின்றது வந்து அரிசியை வந்துட்டு நம்ம கழுவி காய வச்சு இடித்து அதில் வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமாக வேப்பிலை சேர்த்து நம்ம வைக்கிறது தான் துள்ளு மாவு. அதை வந்து அம்மன் பக்கத்தில் வச்சுட்டு கூழ் ரெடி பண்ணி நம்ம அம்மனுக்கு நைவேத்தியமாக பண்ணலாம். சக்கரை பொங்கல், கூழ், துள்ளு மாவு இந்த மூணும் கம்பல்சரியாக வைக்கணும். அதை தாண்டி உங்களுக்கு என்ன நைவேத்தியங்கள் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த நைவேத்தியங்கள் நீங்கள் பண்ணிக்கலாம். நைவேத்தியங்கள்லாம் வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் அம்மனை வந்து மனசார வேண்டிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லணும். லலிதா சகஸ்ரநாமம், அம்பாள் ஸ்லோகங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ எல்லா ஸ்லோகங்களும் சொல்லி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்துட்டு ஆடி ஒன்றாம் நாள் நம்ம செய்ய வேண்டியது. சில பேர் வந்துட்டு புடவை வந்து வச்சு அம்மனுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. வைக்க வேண்டிய புடவையோட நிறம் வந்து பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த மூணு கலர்ல ஏதாவது ஒரு கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புடவை வச்சுட்டு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், இந்த தாலி செட் மாதிரி இருக்கும்ல, மஞ்சள் குங்குமம் தாலி, அந்த செட் அது மேலே வச்சிடணும். பூ வச்சு நம்ம அம்மன் பக்கத்தில் வச்சிடணும். உங்கள் குலதெய்வம் வந்து ஆண் குலதெய்வமாக இருந்தாங்க அப்படின்னா வேஷ்டியை பக்கத்தில் வச்சு நம்ம வழிபடலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஆடி ஒன்றாம் நாள் அம்மனையும் குலதெய்வத்தையும் நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கணும். முக்கியமாக இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றதுனால அம்மனோட சக்தி அதீதமாக இருக்கும். அதனால இந்த மாசத்துல நம்ம என்ன வேண்டி வழிபட்டாலும் அது கட்டாயம் நடக்கும். சகல நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னா விளக்கு பூஜை இந்த மாசத்துல ஒரு நாள் பண்றது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையை சூஸ் பண்ணி விளக்கு பூஜை பண்ணலாம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சு யூஸ்வலாக நம்ம எப்படி வந்து தீபதூபம் போடுவோமோ அந்த மாதிரி காமிச்சு குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்பயுமே நம்ம மாவிலை தோரணம் கட்டுவோம். மாவிலை தோரணத்தோட சேர்த்து வேப்பிலை தோரணம் கட்டுறது ரொம்பவே விசேஷம். அம்மனுக்கு உகந்தது வேப்பிலை அப்படின்றதுனால நம்ம கேட்லேயும் சரி, நம்ம நிலவாசல்லையும் சரி, நம்ம பூஜை அறையிலும் சரி வேப்பிலை சாத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ கலசம் வச்சு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தாச்சு. கலசம் இல்லாமல் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா சொன்ன அதே ப்ரொசீஜர் தான். பட் கலசம் இல்லாமல் அம்மன் ஃபோட்டோவை அழகாக தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு வாசனை மிகுந்த பூக்கள் சாற்றி சக்கரை பொங்கல், துள்ளு மாவு, கூழ், புடவை வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் தாம்பூலம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அதனால ஒரு பிளவுஸ் பீட்டாவது வச்சு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், தாலி சரடு செட்டு அது மேலே வச்சு குலதெய்வ ஃபோட்டோவும் நம்ம பக்கத்தில் வச்சு விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அம்மனை வழிபடலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே விசேஷம். லலிதா சகஸ்ரநாமம், அம்மனோட நூற்றி எட்டு போற்றி, காயத்ரி மந்திரம் இதெல்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சு நம்ம பூஜையை நிறைய செஞ்சிடலாம். இது கலசம் இல்லாம வழிபாடு பண்ற முறை. சில பேர் கலசத்தை அன்னைக்கே வந்து கலைச்சிருவாங்க, சில பேர் மூணாவது நாள் கலைப்பாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. இன்கேஸ் கலசத்தை கலைக்கிறாங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற தண்ணியை வீடு முழுக்க தெளிச்சுட்டு எல்லா மூலையிலையும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கால்படாத இடத்துல அந்த தண்ணியை ஊற்றிடணும். செடிக்கு ஊற்றுறது பெஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.